Aerial view of Silent Valley, the biologist paradise, nature's beauty. More than thousand plant species, ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தாவரங்கள் பாதுகாக்கப்பட்டுள்ள ஒரு பகுதி. ஏராளமான விலங்குகள், பறவைகள், டைகர் ரொம்ப முக்கியம், காட்டெருமை முக்கியம். அது அவ்வளவு கரடி இருக்கும், அவ்வளவு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் வாழ்க்கையில் நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு இடம். Silent Valley, biologist paradise. See the beauty of nature. பாருங்க. See the canopy of the forest.